பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டமான போக்சோ வடிவில் நின்று வேல்டெக் ரங்கா சங்கு கலைக்கல்லூரி மாணவர்கள் உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை ஆவடியில் வேல்டெக் ரங்கா சங்கு கலைக்கல்லூரியில் சமூகத்தில் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டமான போக்சோ வடிவமைப்பில் மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்ச்சியானது அக்கல்லூரியில் உள்ள நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் சார்பில் கல்லூரி முதல்வர் முனைவர் சாந்தி தலைமையில் பீப்புள் ரைட்ஸ் கார்ப்பரேஷன் தலைவர் முனைவர் பாலசரவணன் முன்னிலையில் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தி உலக சாதனை நிகழ்வினை திறம்பட நிகழ்த்தினர். இந்த விழிப்புணர்வு உலக சாதனை நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி காவல் ஆணையரக போக்குவரத்து பிரிவு காவல் துணை ஆணையாளர் ஜெயலட்சுமி IPS கலந்து கொண்டு உலக சாதனை செய்த மாணவர்களை வாழ்த்தியும் போக்சோ சட்டம் குறித்து மாணவர்கள் இடையே சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் இன்ஜீனியஸ் சாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஆனந்த் ராஜேந்திரன் மற்றும் பிந்து பிரியங்கா ஆகியோர் உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழை வழங்க அக்கல்லூரி முதல்வர் முனைவர் சாந்தி பெற்றுக் கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் சசிகலா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலருமான பேராசிரியர் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் திரளான மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் NPS தன்னார்வலர்கள் மற்றும் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.